தாய்மார்கள்லாம் அரிசி மாவுல கோலம் போட்டு எறும்புக்கு உணவு கொடுக்கணுங்கிற கருணை நம்மகிட்ட இருந்துச்சு. எறும்பு கிடந்தா எடுத்து போட்டு சாப்பிட சொல்லி சொல்லி கொடுத்தா. ஏன் தெரியுமா? கண்ணு நமக்கு நல்லா தெரியுங்கிறது ஒரு பக்கம். ஆனா எறும்புக்கு கண்ணு கிடையாது. எறும்பு கண்ணில்லாத பிராணி. எறும்புக்கு உணவு கொடுக்கிற வழக்கத்தினாலே நமக்கு நல்ல பயன் கிடைக்கும் என்று முன்னோர்கள் சொன்னார்கள். அதனால அரிசி மாவுல கோலம் போட்டான். இன்னைக்கு நிலைமை அப்படியா இருக்கு. வீட்டுக்குள்ள எறும்பு வரக்கூடாதுன்னு கோடு போடுறோம். ஒரு குச்சி கண்டுபிடிச்சிருக்காங்களே, கிழிச்ச ஓட்டை எறும்பு தாண்டது இல்லை. நான் நினைக்கிறேன் எறும்புக்கும் பகுத்தறிவு வந்துருச்சோன்னு.
10 டி 10 டி.
சத்தம் இல்லாம போங்க, சைகையில புரிஞ்சுக்கிறேன் சில விஷயங்களை. எவ்வளவு உயர்ந்த குணத்தோட இருந்த தமிழன் நம்ம இப்படி ஆயிட்டோமே. உலகத்துக்கே வீரமும் அறிவும் சொல்லி கொடுத்த தமிழ் சமூகம் எப்படி இருக்கு இன்றைய நிலையை நினைத்தார். அப்படியே அரிசி மாவுல கோலம் போடுற வழக்கம் இருந்தது. அதனால தயவு செய்து தாய்மார்கள்லாம் வாரத்துல ஒரு நாள் ஒரு கைப்பிடி கோழி கொத்தாத மொய்க்குருணை இருந்தா, பச்சரிசி குருணா, அதை எங்கனையாவது கோயிலுக்கு போகல, வயலுக்கு போகல, தண்ணி எடுக்க போகல, விறகுக்கு போகல, எறும்பு புத்து கண்ட இடத்துல போடுங்க, நம்ம வம்சமே நல்லா இருக்கும் என்பது ஐதீகம். காஞ்சி பெரியவருடைய வாக்கு, அருணகிரியாருடைய வாக்கு, எங்க ஐயா வாரியார் சுவாமிகளுடைய வாக்கு. இது சத்தியமான உண்மை. ஆகையினால இப்படி நல்ல விஷயங்களை கடைபிடித்து நாளைய தலைமுறைக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி. அப்படியே இருக்கட்டும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் பிறந்த பூமி.
வள்ளல்.
பயிர் வாடினால் கூட உயிர் வாடியதாக கருதிய மகான் வள்ளலாருக்கு வயசு 7 இருக்கும்போது ராமலிங்கம் பிள்ளைக்கு, அவங்க அண்ணன் சபாபதி பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல். தம்பியை கூப்பிட்டு அண்ணன் சொல்றாரு, தம்பி ராமலிங்கம், சோமு செட்டியார் வீட்டுல பிரசங்கம், நீ போய் கற்பூரம் காட்டி பிரசாதம் கொடுத்துட்டு வந்துரு, அண்ணன் எங்கன்னு கேட்டார்னா உடம்பு சரியில்லை காய்ச்சல்னு சொல்லியிருப்பான்னாரு. அதே மாதிரி ராமலிங்கம் பிள்ளை வயசு 7 அங்க போறாரு. சோமு செட்டியார் கேட்கிறாரு, என்னய்யா நீங்க வந்திருக்கிறீங்க, உங்க அண்ணன் எங்கன்னாரு. அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை காய்ச்சல், அதனால என்னைய வர சொன்னாருன்னாரு. அவருக்கு கோவம் வந்துருச்சு. ஏய்யா அதெல்லாம் முன்கூட்டியே சொல்ல மாட்டீங்களா, கொஞ்சம் முன்கூட்டியே சொல்லியிருந்தா நான் வேற ஏற்பாடு பண்ணியிருப்பேனேன்னு கோவப்பட்டாரு. வள்ளலார் கேட்டாரு, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்கன்னு மாணிக்க வாசகர் சொன்னது போல, என்ன செட்டியார் ஐயா காய்ச்சல் அண்ணன் எங்க வீட்டுக்கு கடிதம் போட்டா வந்துச்சு, நாங்க உங்களுக்கு முன்னாலே சொல்றதுக்குன்னாரு. வாயை மூடிட்டாரு. ஒன்றும் இல்லை, சரி வந்த வேலையை பாருங்கன்னாரு. நான் வேணா பெரிய புராணம் படிக்கவான்னாரு. படிங்கன்னாரு. பெரிய புராணம் வள்ளலார் பாட பாட மகிழ்ச்சி அடைந்து பாடி முடிச்சதுக்கு அப்புறம் செட்டியார் சொல்றாரு, ராமலிங்கம் நாளைக்கு நீங்களே வந்துருங்க, உங்க அண்ணனை வர வேண்டாம்னு சொல்லுங்கன்னாரு. அண்ணன் வரலன்னு கோவப்பட்டாரு. இப்ப கடைசியா அண்ணனை வர வேண்டாம்னு சொல்லிட்டார். வரும்போது நடந்து வந்தீங்க, போகும்போது நடந்து போக வேண்டாம், நம்ம வீட்டு சாரட்டு வண்டியை கட்டி அனுப்புறேன், அதுல புறப்படுங்க, கொஞ்சம் பணமா சன்மானமா கொடுத்து அனுப்புறாராம். எவ்வளவு கொடுத்துருப்பார் தெரியுமா? ஒரு சாக்கு நிறைய பணம் கட்டி கொடுத்தாராம்.
டேய்.
ஒரு சாக்குல பணம் கட்டுற அளவுக்கு நம்ம நாட்டுல பணக்காரர்கள் இருந்திருக்கிறார்கள்.
ஆ.
இப்பவும் சாக்கில் கட்டுறாங்க. பிரச்சனை வந்துட்டா கட்டி அங்கங்க போடுறேன், ஆத்துல போடுறேன், குளத்துல போடுறேன், கிணத்துல போடுறேன், மண்ணை தோண்டி புதைக்கிறேன், நெருப்பு வச்சு கொளுத்துறேன்.
ஆமா,
இந்த ஏழைகளுக்கு கொடுக்க ஒரு வயலுக்கு மனசு வரல.
கொடுக்க மாட்டேன் மனச.
நான் எங்க போய் சொல்ல?
அப்படி வள்ளலாருக்கு ஒரு சாக்குல பணம் கட்டி கொடுத்துருக்கிறாரு. பணக்கார நாடா இருந்திருக்கு. பல பேர் சேர்ந்து இன்னைக்கு பல லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்கிறாங்க.
ஆமாம்.
யாருக்குன்னு தெரியல, எதுக்கு வாங்கினாங்கன்னு தெரியல. நம்ம கிணத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும். ஆனாலும் பாருங்க, வள்ளல் பெருமானார் அந்த வயசுலையும் ஒரு மூட்டை பணம் குடும்ப வறுமையில் இருக்கு, கொண்டுகிட்டு போகல.
ஆ.
போற வழியிலே பாழும் கிணத்துல தூக்கி போட்டு போனார். அவங்க மனசு வருமா?
அடாடா.
அப்பேற்பட்ட மகான் பாடிய திருவருட்பா இந்த உலகத்துக்கு அணைக்கும் வினை வரும். அப்பேற்பட்ட வள்ளலார் மேலே வழக்கு.
வழக்கு போட்டானா?
ஆமா, வழக்கு போட்டாங்கல்ல, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணுமே.
ஆ.
வள்ளலார் மேலே வழக்கு எதுக்கு? கடலூர் நீதிமன்றம் நீதிபதி, அன்னைக்கு ஆட்சி வெள்ளக்கார ஆட்சி, நம்ம நாட்டை வெள்ளக்காரன் ஆண்ட போது அது நடந்த கதை. அப்ப வெள்ளக்கார நீதிபதி வழக்கறிஞர் முத்துசாமி ஐயர், நான் வழக்கு தொடுத்தவர் ஆறுமுக நாவலர் தலைமையில மொத்தம் 13 பேர் வழக்கு தொடுத்தாச்சு.
ஓ.
நீதிபதி உத்தரவு, நீதிமன்றத்துக்கு வள்ளலார் வரணும்னு.
ஆமாம்.
நான் கூட நினைச்சேன், வள்ளலார் அப்படி என்னையா தப்பு பண்ணாரு? வள்ளலார் என்ன தப்பு பண்ணிருப்பாரு?
அதான்.
வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இறைவா என்று பயிர் வாடினதை கூட தாங்க முடியாத மகானா இருந்த அவர் மேல வழக்குன்னா அப்படி என்ன தப்பு பண்ணிருப்பாரு? ஒருவேளை தமிழ்நாட்டு மலையெல்லாம் உடைச்சு மண்ணா வித்திருப்பாரா?
அதான்.
இல்ல ஆத்து மண்ணள்ளி வித்திருப்பாரா? இயற்கை வளங்களை கொள்ளையடிச்சிருப்பாரான்னா அந்த தப்பெல்லாம் அவர் செய்யல. அதை செஞ்சே பூரா நல்லா திருறேன். அதுக்கு ஒரு கூட்டம் அவங்கள போற்றுறதுக்கு. நம்ம கண்ணத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு.
பொல்லாப்பு.
ஆனா பாருங்க, திருவருட்பா தப்புங்கிறது வழக்கு. இப்ப நீதிபதி உத்தரவுப்படி வள்ளலார் நீதிமன்றத்துக்குள்ள நுழையிறாரு. உட்கார்ந்திருந்த எல்லாரும் கையெடுத்து வணங்குறாங்க. நீதிபதி உள்பட, வழக்கறிஞர் உள்பட, ஆறுமுக நாவலர் உள்பட. நீதிபதி பார்த்துட்டு கேட்கிறாரு, நீ அவருக்கு எதிரி, நீ தானையா வழக்கு தொடுத்த, நீயே அவரை ஏயா கும்பிட்டான்னு கேட்டாரு. ஆறுமுக நாவலர் சொல்றாரு, என்னன்னு தெரியலங்க, அவரை பார்த்தா கும்பிடணும்னு தோணிருச்சு, என்னை அறியாமலே கும்பிட்டேன், எப்படி நடந்துச்சுன்னு தெரியலன்னாரு. வழக்கு அன்னைக்கே தள்ளுபடியானது. இது கதை. இதுல என்ன ஆச்சரியம் தெரியுமா?
ஆ.
எதிரிக்கு கூட வள்ளலாரை பார்த்தா கும்பிடணும்னு தோணுச்சு. எதிரிக்கு கூட வள்ளலாரை பார்த்தா கும்பிடணும்னு தோணுச்சு.
ஏ.
அதான் வாழ்க்கை. இன்னைக்கும் சில பேரை பார்த்தா கும்பிட தோணுது. அண்ணன் நல்லா இருக்கலா, தம்பி நல்லா இருக்கலா, அப்புறம் தூத்துக்குடியார மச்சான் நல்லா கேட்கறோம்ல, ஏன் கும்பிட தோணுது?
ஆமாம். ம். ஆமாம்.
அது அன்பினால. சில பேரை பார்த்தா கும்பிட தோணுது, சில பேரை பார்த்தா கும்பிடு தொலைக்கணும்னு தோணுது.
சரி. ஏன்?
படுத்துறாங்களே, பதவியில இருந்தாலும் படுத்துறேன், இல்லைனாலும் படுத்துறேன்.
ஆ,
அப்பேற்பட்ட வள்ளலார் பிறந்த பூமி.
ம்.
அவர் பாருங்க, சென்னையில தங்கி இருக்கிறாரு. ஒரு திண்ணையில உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர் வீட்டில இருந்து புறப்பட போற நேரத்துல ஒரு திண்ணையில ஒரு அம்மன சாமியார் உட்கார்ந்துக்கிட்டு போற வார ஆளுகள் எல்லாம் இந்த நாய் போகுது, நரி போகுது, பன்றி போகுது, கழுத போகுதுன்னு அடமொழி சொல்லி பேசிக்கிட்டே இருந்திருக்காரு.
சரி.
இப்ப வள்ளலார் புறப்படும் போது சீடர்கள் சொல்றாங்க, ஐயா இந்த பாதையில போக வேண்டாம், நம்ம இந்த பக்கமா போவோம். ஏன்? அங்க ஒரு சாமியார் உட்காந்துக்கிட்டு இப்படி அசிங்க அசிங்கமா பேசுறேன், நம்ம அதில் போகக்கூடாது, அப்படிலாம் மாற்றக்கூடாது, நம்ம போற வழியிலே போவோம்னு அதே பாதையில புறப்படுறார்.
அப்புறம் பேசுகிறேன்.
வள்ளலார் போறாரு. எல்லாரையும் அப்படி அசிங்கமா பேசின அந்த சாமியார் வள்ளலார் போனோன்னு சொன்னாராம், இதோ மனிதர் போகிறார் என்று.
அப்படி மனிதர்களும் மனிதராக வாழ்ந்த மகான் ராமலிங்கம் பிள்ளை வள்ளல் பெருமானார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று பாடிய அந்த மகான் வாழ்ந்த பூமியிலே இன்று நடக்கும் நிலைகளை நினைத்தால் எல்லாம் வேதனைக்குரிய விஷயங்களாக ஒருபுறம் இருந்தாலும் இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது அடுத்த நிலமோ முல்லை நிலம், அதற்கு கடவுள் எல்லாம் வல்ல திருமால், பெருமாள் வல்ல பெருமாள், அவர்தம் திருநாளும் வல்ல திருநாள், பெருமாள் இருந்த இடத்தை இராமையினால் பருந்தெடுத்து போகுதே பார் என்று பாடினாரே காளமேகம். அதன்படி பச்சிமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்ன இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரிது வேண்டேன் அரங்கமா நகருளானே என்று ஆழ்வார்கள் பாசுரத்தின்படி இந்த இறைவனுக்கு பிடித்த மொழி தமிழ். பெருமாள் கோயில்ல சாமியே பின்னாலதான், தமிழ் தான் முன்னால. பார்த்திருக்கீங்களா? பெருமாள் வீதி உற்சவ விழா வர்றாருன்னு வச்சுங்க எம்பெருமான். அப்படி வீதி உலா வரும் பொழுது சாமிக்கு முன்னால அங்க என்ன பாடுறாங்க? 4000 திவ்ய பிரபந்தம் என்பது சாமிக்கு முன்னால ஒலித்து கொண்டே வரும். சாமிக்கு பின்னாலதான் வேதம் இருக்கும். இன்னைக்கு நடக்குது. அப்ப எவ்வளவு உயர்ந்த மொழி என்பதை நாம் உணர வேண்டும். ஆகினாலே அப்படி பெருமான் இந்த இடத்துல குடிகொண்டிருக்கின்றார் என்பதற்காகவே இந்த நேரத்தில் இதை கொண்டு வந்து அதனால ஒன்றை வைங்க பார்ப்பான். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருவரும் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலைவாசா.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையெனும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை நெய்யை ஊற்றி வைத்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், என் மனம் உருகிடவே பாடி வந்தேன். உள் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், உள் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும்
வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும்
நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை
மலைவாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்திடுவாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய்
உரைத்தது கீதை எனும் தத்துவமே.
கீதையெல்லாம் தத்துவமே.
உரைத்தது கீதை எனும் தத்துவமே. அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே. அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே. திருப்பதி மலை வாழும்
வெங்கடேசாவுள்
திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும்
ஏழு வெங்கடேசா
வெங்கடேசா, வெங்கடேசா.
வெங்கடேசா.